கடன்கிறது கத்தி மாதிரி சார்.
ம்.
அதுக்காக வந்து கடனை ஃபுல்லா அவாய்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவாய்ட் பண்ண வேண்டாம்னு தான் சொல்லுவேன். பேங்க்னுடைய மேஜர் இன்கமே பார்த்தீங்கன்னாக்க அந்த எஸ்பிஐல இருக்கிறது கரண்ட் அக்கௌண்ட்ல இருந்து வரதெல்லாம் கிடையாது.
லோன்ல இருந்து வர்றதுதான்.
லோன்ல இருந்து வர்ற இன்ட்ரெஸ்ட்ல தான் பேங்கே வந்து பயங்கரமா நடந்துட்டு இருக்கு. நீங்க பணத்தை கட்டும் போது, கேபிட்டல கட்டும் போது அந்த சைட்ல கிரெடிட் கார்டுல இருக்கவங்க நீங்க நினைச்சிருப்பீங்க 36% உள்ளதெல்லாம் கழியும், கேபிட்டல் கழியும் நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க.
ம்.
ஆனா அவன் என்ன பண்ணுவான்னா நீங்க கட்டுற எக்ஸ்ட்ரா பிரின்சிபலை.
Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். பணத்தை நிர்வகிக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம் கடனை நிர்வகிக்கிறதும். ஏன்னா இந்த காலத்துல கடன் அப்படிங்கிறது நமக்கு எளிமையா கிடைச்சிருது. நம்ம துரத்தி துரத்தி கடன் கொடுக்குறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய கடன் வலையில சிக்கிக்கிறோம். இந்த எபிசோட்ல நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நீர்த்துறையில் 15 ஆண்டுகள் அனுபவம் கொண்ட certified financial planner Avsenthil sir தான் இருக்காரு. அவர்கிட்ட கடன் நிர்வாகம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற நிறைய கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி கடன் பிரச்சனைங்கிறது இல்லாத நபரே இல்லை சார். எல்லார்கிட்டையும் எல்லா கடனுமே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி பார்த்தீங்கன்னா personal loan, credit card loan, vehicle loan, housing loan இப்படின்னு பல வகை கடன்களை அவங்க வாங்கி வச்சிருக்காங்க. ஏன் சொல்ல போனால் ஆப்ல கூட இப்போ கடன் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆப் லோனும் வாங்கி வச்சிருக்காங்க. ஸோ இப்போ அந்த கடனை வந்து எப்படி நிர்வகிக்கிறது, எந்த கடனை முதல்ல அடைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்க சொல்லிடுங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கடன் இல்லாத வாழ்க்கை தான் ஒரு அருமையான வாழ்க்கை.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா கடனே இருக்கக்கூடாது.
ம்.
ஸோ இதை ஒரு பக்கம் சொல்லிட்டு இப்போ அதுக்குனுடைய ஃபிளிப் சைடை வந்து சொல்றேன்.
சரி.
நம்ம மக்கள் வந்து ரொம்ப முக்கியமாக படிக்க வேண்டிய புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிச் டேட் புவர் டேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது வந்து ராபர்ட் கியோசாக்கி அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு.
கண்டிப்பா. சரி.
இது வந்து நிறைய என்ன சொல்றது தமிழ் இதில் கூட வந்துருச்சு. போய் அமேசானில் கூட போய் பார்த்து கூட இந்த புக்கை வாங்கி படிக்கலாம் எல்லாரும் வந்து.
ஓகே.
இதில் வந்து அவர் ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கான்செப்ட் சொல்றாரு. அது என்ன கான்செப்ட்னா கேட்டிங்கன்னா லிவரேஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
ம். சரி.
இந்த லிவரேஜுங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து ஒரு வட்டியில கடன் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், 12% எனக்கு கடன் கிடைக்குது.
ம்.
ஆனா என்னால வந்து 2 வட்டிக்கு உள்ள என்னால ப்ராஃபிட்டை என்னால கொண்டு வர முடியும் அப்படின்னு எனக்கு ஒரு தைரியம் இருக்கு.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேன், என்னால் 2% என்னால் பண்ண முடியுது, 1% கட்டிட்டோம்னா எனக்கு வந்து நிகர லாபம் தான். இது வந்து ஒரு லிவரேஜ். இது வந்து பாயிண்ட் நம்பர் 1. ஸோ இது கடன்ங்கிறது கத்தி மாதிரி சார்.
ம்.
அதுக்காக வந்து கடனை ஃபுல்லாக அவாய்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவாய்ட் பண்ண வேண்டாம்னு தான் சொல்லுவேன்.
சரி.
இப்போ வெஜிடபிள் கட் பண்ணுறதுக்கு கத்தி தானே சார் வேணும் கண்டிப்பாக.
கண்டிப்பா.
ஸோ அதனால உங்களுக்கு அதனுடைய நாலேஜ், அதனுடைய புரிதல் இருந்ததுன்னா கண்டிப்பாக பண்ண முடியும். இது பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2 வந்து ரெக்லெஸ்ஸாக கடன் வாங்குறது.
ஆ.
ரெக்லெஸ்ஸாக கடன் வாங்குறதுனா என்ன அர்த்தம் அப்படின்னீங்கன்னாக்க, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு அமரன் படம் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அதுல வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போகணும்னு பார்க்குறேன். என்கிட்ட வந்து சம்பளம் கூட கிடையாது. நான் வந்து என்ன பண்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நான் வந்து ஒரு பியர் டு பியர் லெண்டிங்ல போட்டுட்டு நான் ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா எடுத்துட்டு ஃபேமிலியை கூட்டிட்டு போய் வாங்குறேன்.
ஆ. சரி.
அது வந்து ஒரு ரெக்லெஸ்ஸான ஒரு கடன்.
சரி.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல வாங்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஐஃபோன் தான் வாங்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. 1 லட்சம் ரூபாய், இதே வந்து ரீசேல்ல 80,000க்கு கிடைக்குதா அப்படிங்கிற மாதிரி பார்த்து 80,000 85,000க்கு செகண்ட் ஹேண்ட் ஐஃபோன் வாங்குறாங்க.
ம்.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பைக். பைக்கு பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் ரூபாய் சார். ஒரு சாதாரண பைக் வாங்கணும்னு பார்த்தா 2.5 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி வாங்கலாமா அப்படின்னு பார்க்குறாங்க.
ஆ.
இப்போ இந்த மாதிரி வாங்கின உடனே என்ன ஆயிடுதுன்னா, அவங்களுடைய ஒரு ஃபேமிலி மெம்பர்னா என்ன சொல்றது, அண்ணனோ தம்பியோ தங்கச்சியோ படிக்கக்கூடிய செலவுகளா இருக்கலாம்.
ம்.
அப்படி இல்லைன்னா அப்பா அம்மாவா இருக்கட்டும், உடம்பு சரியில்லாம இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்போதான் அவங்களுக்கு வந்து ஒரு ஃபீலிங் வந்து ஒரு மன கஷ்டம் வருது. என்ன கஷ்டம் வருதுன்னா, தேவையில்லாம ஒரு ஐபோனை கடன்ல வாங்கிட்டேன், தேவையில்லாம பைக்கு கடன்ல வாங்கிட்டேன்.
ம்.
இப்ப நான் என்ன ஆகுதுன்னா, எங்க அப்பா அம்மாவை காப்பாத்துறதுக்காக மெடிக்கலுக்காக நான் ஒரு லோன் எடுக்கிறேன்.
ம்.
ஸோ இந்த மாதிரி இருக்கு. ஸோ கடன் இல்லாத வாழ்க்கை தான் அருமையான வாழ்க்கை. கடனே வாங்கக்கூடாது. ஆனா எனக்கு வந்து இந்த கடனை எப்படி நிர்வகிக்கணும்ன்ற எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கடன் வாங்கலாம்.
சரி.
நீங்க என்கிட்ட கேட்ட கேள்வி வந்து எந்த கடனை வந்து நான் முதல்ல க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
எல்லா கடனும் இருக்கு. ஆனா எந்த கடனை?
எந்த கடனை க்ளோஸ் பண்ணணும்? ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். என்னன்னா, எந்த கடனுக்கு வட்டி அதிகமாக இருக்கிறதோ அந்த கடனை முதல்ல மூடணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க சொன்னதுல கிரெடிட் கார்டுன்னு ஒரு வேர்டு சொன்னீங்க.
ஆமா. ஆமா.
கிரெடிட் கார்டு தான் இருக்கிறதுலயே ஒர்ஸ்ட் லோன் சார்.
ஓகே.
36% வரைக்கும் கூட போகலாம். ரோலிங் பீரியட்ல 36னா 3 வட்டி வரைக்கும் போகலாம்.
ம்.
அது போக இல்லாம அவங்க வந்து டாப் அப் ஆஃபர்னு சொல்லுவாங்க.
ஆ.
டாப் அப் ஆஃபர்னா என்ன சொல்லுவாங்கன்னா, 12% ஆஃபர், 14%. நீங்க பணத்தை கட்டும் போது, கேபிட்டலை கட்டும் போது அந்த சைட்ல கிரெடிட் கார்டுல இருக்கவங்க நீங்க நினைச்சிருப்பீங்க 36%ல உள்ளதெல்லாம் கழியும், கேபிட்டல் கழியும் நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க.
ம்.
ஆனா அவன் என்ன பண்ணுவான்னா, நீங்க கட்டுற எக்ஸ்ட்ரா பிரின்சிபலை 12% லோன்ல அந்த டாப் அப் சொன்ன பாத்தீங்களா, அதுல இருந்து கழியும்.
ம்.
ஸோ அதனால வந்து விஷயம் தெரிஞ்சு எல்லாம் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எதுல ஹை காஸ்டா இருக்கோ அந்த ஹை காஸ்ட் லோனை தான் குறைக்கணும்.
ம்.
அவசரப்பட்டு ஹோம் லோன் தான் இருக்கிறதுலே வந்து ஒரு நாலேஜபிளா ஒரு பெஸ்ட் லோன்னு சொல்லுவேன்.
சரி.
அது ஒரு 9% இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து ஒரு டிசிஎஸ் மாதிரி ஒரு கம்பெனிலையோ ஒரு இன்ஃபோசிஸ்ல ஒர்க் பண்றேன்னா, ஏன் ஒரு HDFC பேங்க்ல ஒர்க் பண்றேன்னா, என்னுடைய ஹோம் லோன் பார்த்தீங்கன்னா 8.5% கூட கிடைக்கும். 8.5% கிடைக்கிற லோனை எதுக்கு சார் நான் அவசரப்பட்டு க்ளோஸ் பண்ணணும்? க்ளோஸ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது.
சரி.
ஸோ எது ஹை காஸ்டா இருக்கோ அந்த லோனை தான் க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லுவேன்.
ஸோ இப்போ ஒரு கடனை அடைக்கிறதற்கு இன்னொரு கடன் வாங்குறது அப்படிங்கிற அந்த பழக்கத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது சரியா?
கண்டிப்பாக நான் வந்து என்கிட்ட வந்து ஒரு 15 விதமான லோன் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
சரி.
ஃபார் எக்ஸாம்பிள் அந்த 15 லோனையும் நான் வந்து சொல்லிடுறேன்.
ஆ.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜுவல் லோன் என்கிட்ட இருக்கு.
சரி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சில்ட்ரன்ஸ் எஜுகேஷனுக்கான ஒரு லோன் ஒன்று போட்டுட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த நீங்கள் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்னு சொல்றீங்க, பியர் டு பியர் லெண்டிங், மொனாக்ஸோன்னு ஏதோ ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு, இல்லை லெண்டன்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு, அதில் நான் போட்டு அதில் ஒரு லோன் வாங்கிட்டேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஒரு டூ வீலர் சொன்னேன், அந்த டூ வீலருக்கு ஒரு லோன் வாங்கிட்டேன். அப்புறம் இந்த ஐஃபோன் சொன்னேன், பஜாஜ் ஐஃபோன் ஏதோ ஒன்று சொன்னேன், அதில் ஒரு லோன் வாங்கிட்டேன்.
ஆ. ஆ.
அப்புறம் எனக்கு கல்யாணம் ரீசெண்டாக ஆச்சு, கல்யாணத்துக்காக ஒரு லோன் வாங்கிட்டேன்.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறேன்னாக்க ஹனிமூன் போகணும், அதுக்கும் வந்து ஒரு லோன் வாங்கிட்டேன்.
ம்.
போயிட்டு வந்தோன்னா ஒய்ஃபோட தொல்லை தாங்கலை, அதுக்காக ஒரு வீடு வேணும்னு சொல்கிறேன், அதுக்காக ஒரு 2 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட் வாங்கிட்டேன், அதுக்கும் ஒரு லோன் வாங்கிட்டேன். இந்த மாதிரி அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தெரியாம ஒரு பர்சனல் ஹேண்ட் லோன் அது ஒன்று வாங்கிட்டேன்.
ஆ.
இந்த மாதிரி ஒரு 8-9 விதமான லோன் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, ஃபர்ஸ்ட் வந்து இவ்வளவு லோனையும் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வர்ற சம்பளம் வந்தோன்னே எந்த லோன் பார்த்தீங்கன்னா வர்றதும் தெரியாது போறதும் தெரியாது.
அந்த போறதும் தெரியாது.
நீங்க வந்து கரெக்டா 28ஆம் தேதியோ 1ஆம் தேதியோ சம்பளம் போடுறான்னா அடுத்த நாளே வந்து எல்லாத்துக்கும் போனதுக்கு அப்புறம் நம்ம யாருக்காக வேலை செய்யறோம் அப்படிங்கிற ஒரு இது வரும். அப்படி இருக்கும்போது லோனை கன்சாலிடேட் பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம். ம்.
அப்படி பார்க்கும்போது நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, இன்னைக்கு ஒரு சேஃபா ஒரு லோன் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஜுவல் லோன் வாங்குறது மச் மச் பெட்டர்னு சொல்லுவேன்.
ஓகே.
ஏன்னாக்கா அதனுடைய ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா, அதாவது கன்சாலிடேட் பண்ணும்போது நீங்க ஜுவல்ல வச்சு ஒரு லோனை எடுத்துட்டு ஹை காஸ்ட் லோனை க்ளோஸ் பண்றதுங்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
நீங்க ஜுவல் லோன் எடுத்தீங்கன்னு வச்சுங்க, கண்டிப்பா உங்க வீட்டுக்காரம்மா கிட்ட சொல்லணும், அவங்களும் வந்து உங்களுக்கு ஒரு கிளாஸ் எடுப்பாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அதுக்கப்புறம் வந்து நீங்க அந்த கிளாஸ் எடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் பணத்தை கட்டிடுவீங்க. ஸோ அதனால லோன் கன்சாலிடேஷன் பெஸ்ட்டுன்னு தான் சொல்லி சொல்லுவேன்.
தங்க நகை கடனை வச்சு, அதாவது அந்த கடன் வாங்கி இன்னொரு கடனை அடைக்கலாமே தவிர்த்து, இப்போ personal loan, credit card loan அடைக்கிறதுக்காக personal loan எடுக்கிறது அப்படிங்கிறது குட் குவாலிட்டி கிடையாது.
குட் குவாலிட்டி கிடையாது, கண்டிப்பாக கிடையாதுன்னு சொல்லி சொல்லுவேன்.
Super sir. So இன்னொன்று, இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, கிரெடிட் கார்டு எல்லார் கையிலையும் இருக்குது சார். ஏடிஎம் கார்டு மாதிரி வந்துருச்சு. ஏன்னா அவங்க ப்ரெஷர்லாம் வாங்கிடுறாங்க ஒன்று. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சம்பளம் வருது, அந்த சம்பளத்தை கிரெடிட் கார்டு கட்டிடுறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடியே நிறைய ஆடம்பர செலவுகளை பண்ணிடுறாங்க. சம்பளத்தை கட்டிட்டு அந்த கிரெடிட் கார்டை நம்பியே அந்த மாதத்தை ஓட்டுறதுங்கிற ஒரு நிலையை உருவாக்கிடுறாங்க. இது எப்படி சார் இது?
இது வந்து கண்டிப்பாக இது வந்து அக்செப்டபிளே கிடையாது. ஆனால் இது வந்து நிறைய குடும்பத்துல, அதுவும் இன்னைக்கு சென்னை மாதிரி ஒரு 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 நகரத்துல பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப சர்வசாதாரணமா இருக்கு.
கண்டிப்பா.
பியர் ப்ரெஷர்னு சொல்றோம். ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் ரெண்டு பேருமே ஒர்க் பண்றாங்க, ரெண்டு பேருமே கிரெடிட் கார்டு லோன்ல போயிடுறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய ஃபோன் கால் வந்துட்டே இருக்கு.
ஆ.
அதாவது நாங்க HDFCல இருந்து பேசுறோம், நாங்க வந்து அந்த பேங்க்ல இருந்து பேசுறோம், உடனே உங்களுக்கு ஒரு டாப் அப் லோன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. கிரெடிட் ஸ்கோர் மட்டும் ஒரு 600 700 இருந்தாலே போதும், உடனே வந்து கார்டை கொடுத்துட்றாங்க.
போதும்.
ஸோ இதுலேருந்து நம்ம எப்படி மீள்வது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா வந்து அவங்க வந்து ஒரு அக்கௌண்ட்ஸ் பேசிக்காக வந்து என்ன வரவு என்ன செலவு அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணணும்.
ம்.
எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ண முடியுமோ அதை அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்.
ம்.
அண்ட் ஒரு நாளைக்கு நமக்கு என்ன வரவு, ஒரு நாளைக்கு என்ன செலவு அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியணும்.
கண்டிப்பா.
அதாவது ஆஸ் அ ஃபேமிலி வந்து நம்ம டோட்டல் சேலரி வந்து ஒரு 45,000 வச்சுக்கோங்க. ஹஸ்பண்டு ஒய்ஃபு ஒர்க் பண்ணுறாங்க எல்லாம் சேர்த்து 45,000 வச்சுக்கோங்களேன்.
சரி.
அப்படி பார்த்தீங்கன்னாக்க ஒரு நாள் அந்த ஃபேமிலியோட வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா 1,500 ரூபாய்.
ம்.
அதில் எவ்வளவு செலவு வருதுங்கிறது பார்க்கணும்.
ம்.
அந்த செலவு வந்து ரன்னிங் ஆஃப் the ஃபேமிலின்னு சொல்லலாம். அதுக்கு என்ன செலவு வருதுன்னு பார்க்கணும்.
ம்.
அது மட்டும் தான் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேலன்ஸ் ஒரு 500 ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
அந்த 500 ரூபாயை எந்த ஹை காஸ்ட் லோனுக்கு க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஃபேமிலியா கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ணி பண்றது நல்லதுன்னு சொல்லி சொல்லுவேன் சார்.
மிகப்பெரிய தப்பு அவங்க என்ன பண்றாங்கன்னா, கடன் கொடுக்கறது. சரி, என்கிட்ட சர்ப்ளஸ் இருக்கு, என் ஃப்ரெண்டு கேட்குறான், என்னுடைய மனைவியோட உறவினர்கள் கேட்குறாங்கன்னு சொல்லி கடன் கொடுத்துட்டு அந்த ப்ரெஷர்லயும் மாட்டிக்கிறாங்க. ஸோ இப்படி பண்றது ஏற்புடையதாக?
3 விஷயம் இருக்கு அதை பொறுத்த அளவுக்கு. ஒன்று வந்து என்னன்னாக்கா ஃப்ரெண்டை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது.
சரி.
இது வந்து ஒரு பெரிய பெரிய ப்ராப்ளம்.
ம்.
அதாவது என்னோட ஸ்கூல்ல படிச்சாங்க, என்னோட காலேஜில் படித்த நண்பர், எங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே உள்ள நண்பர், கிரிக்கெட் விளையாடும் போது கல்லி கிரிக்கெட் விளையாடும் போது உள்ள நண்பர், அவர் கேட்கிறாருன்னு சொல்லி நான் வந்து ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறேன்.
ம். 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 ம்.
இல்லை அவர் வேற ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்றாரு, அதுக்காக ஒரு கையெழுத்து போடுறேன்.
ம்.
இது முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது.
சரி.
ஜாமீன் கையெழுத்து போடாம இருக்கிறது நல்லது. ஜாமீன் இப்போ நிறைய பேர் வந்து எந்த விதமான அக்ரிமெண்ட்டும் படிக்கிறதே கிடையாது சார். நீங்க வந்து ஒரு ஹோம் லோன் அக்ரிமெண்ட்டா இருக்கட்டும், எங்க கையெழுத்து கேட்குறியோ கையெழுத்து போட்டு கொடுக்குறோம்.
ம்.
இந்த மாதிரி பண்ணாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, என் ஃப்ரெண்டு வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றாரு. இன்னைக்கு வந்து லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஆசைப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா பொட்டிக் அந்த மாதிரி ஒன்று.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிளவுஸ் ஸ்டிச்சிங்னு சொல்றாங்க.
ம்.
அந்த பிளவுஸ் ஸ்டிச்சிங் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. 2000 ரூபாயிலேருந்து 25,000 ரூபாய் வரைக்கும் ஜன்னல் வச்சு வீடு வச்சு எல்லாம் கட்டுறாங்க சார். 25,000.
ஓ.
ஸோ இதுக்கெல்லாம் வேற கடன் வாங்கி இதுக்கெல்லாம் வேற பண்றவங்கலாம் வேற இருக்காங்க. ஸோ இப்போ ஜென்ரலாக என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு லோன் கேட்குறாங்க.
ம்.
அதே மாதிரி நம்மளோட பாய்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ஸ்டார்ட் பண்றது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணலாமா, ஒரு பிரியாணி கடை ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்லை ஏதாவது ஒன்று பண்ணலாமா. அவங்க வந்து என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு ஒரு 2 lakhs கொடுக்க முடியுமா, எனக்கு ஒரு 5 lakhs கொடுக்க முடியுமா அப்படின்னு.
ம்.
இது ஒரு நடந்துட்டு இருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 30 வயசு 35 வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ நான் ஐஐடியில் படிச்சிருக்கேன், நீங்களும் ஐஐடியில் படிச்சிருக்கீங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணலாம் அப்படின்னு ஒரு தாட் ப்ராசஸ் வருது. நான் இது வரைக்கும் கஷ்டப்பட்டு சேர்த்த 20 லட்சம் இருக்கு, நீங்க கஷ்டப்பட்டு சேர்த்த ஒரு 25 லட்சம் இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்றோம்னா சேர்ந்து 45 லட்சம் சேர்த்து ஒரே பிசினஸ்ல போடுறோம். ஆனா அந்த பிசினஸ் டேக் ஆஃப் ஆக மாட்டேங்குது. ஏன் டேக் ஆஃப் ஆகல அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ரெகுலரா ஒரு எம்ப்ளாய்மெண்ட்ல இருக்கேன், நீங்களும் ஒரு ரெகுலரா ஒரு எம்ப்ளாய்மெண்ட்ல இருக்கீங்க. நம்மளுடைய அட்டென்ஷன் வந்து இந்த பிசினஸ்ல கொடுக்க முடியல, இந்த ஸ்டார்ட் அப்ல கொடுக்க முடியல. ஒரே நாள்ல 45 லட்சம் கீழே போயிடுது.
ஸோ அப்போ என்ன ஆயிடுதுன்னு பார்த்தீங்கன்னாக்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டுக்கு கடன் கொடுக்கணும், இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மைண்டில் ஒரு அமௌண்ட் வச்சுக்கோங்க. என்ன அமௌண்ட்னா, என்னுடைய 6 months salary, என்னுடைய 2 months salary அப்படின்னு ஏதோ ஒரு நம்பர் வச்சுக்கோங்க.
ம். ம்.
மேக்ஸிமம் போச்சுன்னா 12 months salary.
ம்.
இப்போ என்னுடைய வந்து சேலரி வந்து எனக்கு வந்து 50,000 ரூபான்னு வச்சுக்கோங்க சார்.
ம்.
50,000 ரூபாய் ஒரு மாசத்துக்கு. அப்போ என்னுடைய ஒரு வருட சேலரின்னு பார்த்தீங்கன்னா 6 lakhs.
ம்.
அப்போ நான் மென்டலாக வந்து என்ன சொல்லிடணும்னா, என்னுடைய மேக்சிமம் ரிஸ்க் எக்ஸ்போஷர், நீங்கள் எந்த ஃப்ரெண்டாக வேணா இருக்கலாம் சார், என்னோட கூட படித்த ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard படித்த பையனாக கூட இருக்கலாம்.
ம்.
நான் சொல்லிடலாம் sir, as per my policy ஒரு லோனுக்கு என்னால் வந்து என்னோட 1 month salary கொடுக்க முடியும். இந்த அப்பா 50,000 ரூபாய்.
சரி.
அப்போ எனக்கு அந்த 50,000 ரூபாய் திரும்பி வரலன்னா கூட எனக்கு வந்து ஒரு திருப்தி இருக்கும்.
ஆ.
என்ன இருக்கும்னா, கூட படித்த பையனுக்கு அவன் கேட்டதுக்கு நான் ஹெல்ப் பண்ணேன், அதே டைம்ல 50,000 ரூபாய்னா ஒரு மாதம் அவனுக்காக நம்ம ஒர்க் பண்ணோம் அப்படின்னு.
ம்.
நீங்கள் இதெல்லாம் வந்து எந்த விதமான டிஸ்கஷனும் பண்ணுறது கிடையாது, வீட்லேயும் டிஸ்கஸ் பண்ணுறது கிடையாது, ஃப்ரெண்டுக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணுறது கிடையாது. எல்லாம் பண்ணி லூஸ் பண்ணதுக்கு அப்புறம் போய் சொல்லுவீங்க.
சொல்றது.
ஸோ அன்னெசரியாக ஃபஸ்ட்டு டிப்பு நான் சொன்னது வந்து என்னன்னாக்க, கண்டிப்பாக வந்து கையெழுத்து, ஜாமீன் கையெழுத்து போடுறதை வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும்.
ம்.
ரெண்டாவது, பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறாங்க இல்லை ஏதாவது ஒன்று புதுசாக ஒரு ஸ்டார்ட் அப் மாதிரி பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு ஒரு மேக்சிமம் அப்பர் லிமிட் இருக்கணும்.
ஓகே.
அந்த அப்பர் லிமிட் வந்து நான் சொல்லிட்டேன், maximum 1 year salary, maximum 1 year salary.
okay.
ஜென்ரலாக நான் சொல்றது மினிமம் வந்து சேலரி.
ம்.
மூணாவது வந்து கடன். இதாவது பிஸ்னஸும் கிடையாது, இதுவும் கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மச்சி ப்ரோ எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு ப்ரோ அப்படின்னு கேட்கறதுக்கு நீங்க வந்து ஒரு 1 month சேலரின்னு வச்சுக்கோங்க.
சரி.
உங்களோட சேலரி 50,000 இருந்ததுன்னா அவர் என்ன ஒரு ஹேபிட்டா இருந்தாலும் சரி, குட் ஹேபிட்டா இருந்தாலும் சரி, பேட் ஹேபிட்டா இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலும் சரி, அவனுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த 1 மந்த்துங்கிற நம்பரை மைண்ட்ல வச்சுக்கோங்க.
ம்.
எதுவாக இருந்தாலும் அதுக்கு மேல நீங்க வந்து கொடுக்கவே கொடுக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்ட் பாலிசிஸா இருந்ததுன்னா நீங்க வந்து கடன் கொடுத்து ஏமாற மாட்டீங்க சார்.
இப்போ கடன் வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்குது சார். பேங்க்ல கிடைக்குது, நான் பேங்கிங் ஃபினான்ஸ் கம்பெனிஸ்ல கிடைக்குது, ஸோ வெளியேயும் கிடைக்குது. ஸோ எங்க கடன் வாங்குறது சிறந்தது? ஏன்னா அங்கங்க வேரியேஷன்ஸ் இருக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்ல. ஸோ எங்க நம்ம வாங்குறது?
கண்டிப்பா கண்டிப்பா உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கனாலும் பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2 வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுடைய பேங்கிங் ட்ராக் ரெக்கார்ட், இது வரைக்கும் முன்னாடி வாங்கின கிரெடிட் ஸ்கோர், ட்ராக் ரெக்கார்டு எல்லாமே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் உங்களுடைய எஜுகேஷனல் ஸ்கோர், அப்புறம் உங்ககிட்ட இருக்கிற அசட்ஸ், எக்ஸிஸ்டிங் அசட்ஸ், இது எல்லாமே வந்து பின்புலம்னு சொல்லுவோம்.
ம். ம்.
இது எல்லாமே ஒரு அளவுக்கு நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க நீங்க வந்து அஃபீஷியல் சேனல்ல, பேங்கிங் சேனல்ல போறது தான் இருக்கிறதுலயே பெஸ்ட். நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னா கூட ஸ்டார்ட் அப்புக்கெல்லாம் கூட லோன்ஸ் இருக்கு.
ம்.
ஸோ நீங்க அதனால எனக்கு வந்து நான் ஒரு ப்ராப்பராக ஜென்யூனா பண்ணுவேன், என்கிட்ட இருக்க கிரெடிட் ஸ்கோர் வந்து 750க்கு மேலே இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களுடைய காஸ்ட் ஆஃப் பாரோயிங்கை குறைக்கணும்.
ம்.
அதுக்கு அந்த சைடில் போகிறது தான் பெட்டர்.
ஒரு சமயம் வந்து என்கிட்ட இதுல ஏதோ ஒன்று, என்னோட எஜுகேஷனல் பேக்ரவுண்டா இருக்கலாம், இல்லை நான் வந்து எனக்கு வந்து ஸ்பீட் ஆஃப் ப்ராசஸிங்னு சொல்லுவேன். இப்போ நான் வந்து ஒரு எஸ்பிஐல போய் ஒரு லோன் வாங்கணும்னு வச்சுங்களேன், 10 டாக்குமெண்ட் கேட்பாங்க.
ஆமா
ஸோ இங்கே இதே வந்து ஒரு நான் என்பிஎஃப்சி, நீங்கள் சொன்னது வந்து என்பிஎஃப்சின்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா.
நான் ஒரு என்பிஎஃப்சிக்கு போகிறேன் அப்படின்னா அவங்க வந்து குயிக்காக ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஆனால் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 8% இருக்கிற இடத்துல 10% இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
ஸோ என்னுடைய இது அதே மாதிரி என்னுடைய கிரெடிட் ஸ்கோர் வந்து கொஞ்சம் அடி வாங்கியிருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
நான் வந்து என்னோட கிரெடிட் ஸ்கோர் வந்து 650 இருக்கு, இல்லை 625 இருக்குன்னா என்னுடைய காஸ்ட் ஆஃப் பாரோயிங் வந்து 14% ஆயிடும்.
ம். ஓகே.
என்கிட்ட எல்லாமே வந்து நான் வந்து ஒரு சினிமா படம் எடுக்கிறேன்னு வரேன் சார்.
ஆ.
அப்போ என்கிட்ட எந்த விதமான இதுவுமே இல்லை அப்படின்னா சினிமா படத்துக்கு நீங்கள் எடுக்கும் போது மினிமம் 1.5 வட்டி. இப்போ நான் வந்து ஒரு பெரிய ஒரு ப்ரொடியூசராக இருக்கேன், நான் வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் வச்சு எடுக்கிறேன்னா 1.5 வட்டி கிடைக்கும். இதே நான் ஒரு ஸ்டார்ட் அப் படம் எடுக்கிறேன் அப்படின்னா 3 வட்டி வரும் சார்.
ம்.
ஸோ என்னுடைய பேக்ரவுண்ட் பொறுத்தும் என்னுடைய ப்ராஜெக்ட் பொறுத்தும் என்னுடைய கிரெடிபிலிட்டி பொறுத்தும் தான் இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. என்ன முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த ஒரு கேஷ் ஃப்ளோ கால்குலேஷன்ஸை இது எல்லாத்தையும் பண்ணிட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவேன் சார்.
அதாவது பேங்கிங் சைடு கடன் வாங்குங்க, அதான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டீங்க. அப்படி பார்க்கும்போது பப்ளிக் செக்டரா பிரைவேட் செக்டரா?
ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் செக்டரில் வந்து நிறைய டைம், அதாவது டேர்ன் அரவுண்ட் டைம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது.
சரி.
அவங்களுடைய வந்து ப்ராசஸிங் ப்ளஸ் வந்து டாக்குமெண்டேஷனும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சம்டைம்ஸ் வந்து இந்த பிரைவேட் பேங்க் பொறுத்த அளவுக்கு ஒரு ஐசிஐசிஐ பேங்காக இருக்கட்டும், ஆக்சிஸ் பேங்காக இருக்கட்டும், ஹெச்டிஎஃப்சி பேங்காக இருக்கட்டும், என்ன பண்ணுவாங்கன்னா நீங்கள் ஒரு டியர் 1 கம்பெனிஸ் ஒர்க் பண்ணால் ப்ராசஸிங் ஃபீஸை வெய்வ் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இல்லைன்னா எனக்கு ஒரு ஃபிளாட்டாக ஒரு 2000 கொடுங்க, 5000 கொடுங்க, நான் கம்ப்ளீட்டாக பண்ணி தரேன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
அண்ட் அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ளூ ஷர்ட் போட்டு நல்லா ப்ளூ பேண்ட்லாம் போட்டு நல்லா டிப் டாப்பாக இருப்பாங்க, சீக்கிரமாக பண்ணி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஆ.
ஆனால் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 0.25% 0.5% கூட இருக்கும்.
சரி.
ஜென்ரலாக ஹோம் லோன் பொறுத்த அளவுக்கு நீங்கள் டைஅப் பண்ணும்போது ஒரு ரேட் சொல்லுவாங்க. பண்ணதுக்கப்புறம் every 3 months and every 6 months பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெட்டர் வரும்.
ஆ.
அந்த லெட்டரில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க.
ஓகே.
ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை வந்து உங்களுக்கு வர்ற மெயிலை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கணும். இப்போ நானும் வந்து ஹோம் லோன் வச்சிருக்கேன். என்னோட ஏஜ் வந்து 53.
ம்.
நான் 53ல ஒரு ஹோம் லோன் வச்சிருக்கேன்.
ம்.
ஸோ அந்த ஹோம் லோன் பார்த்தீங்கன்னா நான் எடுக்கும் போது என்னோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 8.25.
ஓகே.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதோட இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 9.1.
ஓகே.
ஸோ அவங்க என்ன பண்றாங்கன்னா எவ்ரி 3 months வந்து ஒரு பிரைவேட் செக்டர் பேங்க்ல அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ஓகே.
ஸோ அப்படி இருந்ததுன்னா நான் போய் அவங்க கிட்ட பேச வேண்டியது இருக்கு. இந்த மாதிரி வந்து சார் உங்களோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து குறைங்க, ஏன்னா பக்கத்தில் இருக்கிற காம்படிட்டர் வந்து அதோட கம்மியாக கொடுக்குறாங்க.
ம். ஓகே.
ஸோ அதனால நீங்க லோனை வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து விடக்கூடாது. ஏன்னா என்ன ஆயிடும்னா உங்களோட இஎம்ஐ அமௌண்ட் என்னமோ அது ஒரே சேமா தான் இருக்கும்.
ம்.
ஆனா நீங்க அந்த லோன் டியூரேஷன் சொல்றீங்க பாத்தீங்களா, நீங்க ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 10 இயர் லோன் டியூரேஷன் உள்ள போயிருப்பீங்க.
ம்.
ஆனா நீங்க கட்டி முடிக்கையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 13 வருஷத்துக்கு கட்டியிருப்பீங்க. ஏன் அந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 2-3 இயர்ஸ் கட்டுறீங்க அப்படின்னீங்கன்னா இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டோட இன்க்ரீஸ்னால எக்ஸ்ட்ரா ஒரு 2 இயர்ஸ் கட்டுற மாதிரி ஆயிடுது.
ம்.
ஒரு பேங்க்ல நான் லோன் வாங்கிட்டேன், ஒரு 5 வருடங்கள் நான் கட்டிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைம்ல இன்னொரு பாரோயர் வந்து எனக்கு கம்மியா இன்ட்ரெஸ்ட் ரேட்ல கொடுக்குறேன்னு சொல்றாரு. அப்படி அந்த டைம்ல நான் லோனை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா?
ஸோ ஜென்ரலாக வந்து ஹோம் லோன் கூட நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஒரு பேங்க்லேருந்து இன்னொரு பேங்க்குக்கு நீங்கள் கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம்.
ஓகே. Personal loan sir?
Personal loan கூட நீங்கள் வந்து ஜென்ரலாக பர்சனல் லோன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
ஈவன் பர்சனல் லோனை வந்து நீங்கள் ப்ரீ க்ளோஸ் பண்ண கூட விட மாட்டாங்க.
ஆ.
அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு 12 மந்த்ஸில் கட்டுறேன், 3 மந்த்ஸ். ஏன்னா பேங்க்னுடைய மேஜர் இன்கமே பார்த்தீங்கன்னாக்க அந்த எஸ்பிஐல இருக்கிறது கரண்ட் அக்கௌண்ட்லேருந்து வரதெல்லாம் கிடையாது.
லோன்ல இருந்து வர்றது தான்.
லோன்லேருந்து வர்ற இன்ட்ரெஸ்ட்ல தான் பேங்க்கே வந்து பயங்கரமாக நடந்துட்டு இருக்கு.
ஆ.
அதை விட வந்து மற்ற ப்ராடக்ட்ஸ் விற்கிறாங்க பார்த்தீங்களா.
கரெக்ட்.
நீங்கள் ஹோம் லோன் வாங்கும்போது உங்களுக்கு ஹோம் லோன் ப்ரொடெக்ட் அப்படின்னு சொல்லி அது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ப்ராடக்ட் கொடுப்பாங்க.
கரெக்ட்.
நீங்கள் என்ஆர்ஐ மாதிரி ஃபாரின்லேருந்து வெளில வந்தீங்கன்னு வச்சிங்களேன், அந்த பார்த்துட்டு உங்களுக்கு அது மேலே இன்னொரு ப்ராடக்ட் கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா லோன் பேஸ்டு இன்கம் ஒன்று வரும். அதுக்கப்புறம் அதர் ப்ராடக்ட் விற்கிறாங்கல்ல, மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், இன்சூரன்ஸ் பிளானாக இருக்கட்டும், அதுலேருந்து வர இன்கம் தான் ரொம்ப ஜாஸ்தியே தவிர இந்த ரெகுலர் இன்கம் வந்து கம்மி.
ம்.
ஸோ அதனால அவங்க வந்து உங்களை க்ளோஸ் பண்ண கூட விட மாட்டாங்க.
சரி.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, லோன் டிரான்ஸ்ஃபர் வந்து it is முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுறது. ஏன்னா அதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா பேப்பர் ஒர்க்கு.
ஓகே.
அதுக்கப்புறம் இப்போ வந்து எம்ஓடின்னு ஒரு புதுசாக ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க, மார்ட்கேஜ் ஆஃப் டைட்டில் டீடுன்பாங்க.
ம்.
நீங்க ஒரு பேங்க்ல இருந்து இன்னொரு பேங்க் போறீங்கன்னு வச்சுங்களேன், அதை போய் நீங்க ரிலீஸ் பண்ணணும். அப்புறம் இன்னொரு இடத்துல அவங்களுக்கு இன்னொரு மார்ட்கேஜ் ஆஃப் டைட்டில் டீடு ரெண்டாவது பேங்க்கு கொடுக்கணும்.
சரி.
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா எஃபர்ட்னு சொல்லுவேன். ஸோ
எவ்வளோ பர்சன்டேஜ் இவ்வளோ எனக்கு இது இருக்கு, ப்ராஃபிட் இருக்கு அப்படின்னா நம்ம அதை பண்ணலாம்.
நான் ஜென்ரலாக வந்து என்ன சொல்லுவேன்னா, ஜென்ரலாக ஏன்னா நீங்க வந்து இப்போ நான் வந்து ஹுண்டாயில ஒர்க் பண்றேன்னு வச்சுக்கோங்க.
பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க. ம்.
என்னோட ஆஃபீஸ் வந்து ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
நான் ஸ்ரீபெரும்புதூர்ல இருந்து என்னோட வீடு வந்து மேடவாக்கத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. சார் நான் 2 நாள் லீவ் போடணும், 3 நாள் லீவ் போடணும், அப்புறம் அலைச்சல் இருக்கு, அதுக்கப்புறம் இதெல்லாம் வேற நான் வந்து பார்க்கணும்.
சரி. கரெக்ட், கரெக்ட், கரெக்ட். ஆ. ம்.
கடைசியா வந்ததுக்கப்புறம் அந்த பேங்க் ஏன் இன்ட்ரெஸ்ட் இன்க்ரீஸ் பண்ண மாட்டேன்னு என்ன நிச்சயம்?
ம்.
Known devil is better than an unknown angelனு ஒரு இங்கிலீஷ்ல ஒரு வாசகம் இருக்கு.
ம். ம்.
அதாவது நம்ம ஏற்கனவே ஒரு பேங்கிங் ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கிறோம், அந்த பேங்கிங் ரிலேஷன்ஷிப்பை ஏன் வந்து நம்ம ஸ்ட்ரெங்தன் பண்ணக்கூடாது?
ம். ஓகே.
அந்த பேங்கிங் ரிலேஷன்ஷிப்லேயே வந்து பேங்கிங் ஓம்பட்ஸ்மேன் இருப்பாங்க.
ஆ.
அந்த பேங்கிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சேனல் இருப்பாங்க. ஐ மீன் நீங்கள் வந்து ஒரு கரெக்டான ஒரு இடத்துல நீங்கள் சவுண்ட் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு மெயில் மாதிரி போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா எனக்கு ரூல் இன்ட்ரெஸ்ட் ரேட் இந்த மாதிரி தான் இருக்குது, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த மேனேஜருக்கே உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஓகே.
என்னை பொறுத்தளவுக்கு நான் வந்து ஐசிஐசிஐ பேங்க்ல வச்சிருக்கேன். எனக்கு வந்து எந்த விதமான கால்ஸும் ஐசிஐசிஐ பேங்க்லேருந்து வராது.
ம்.
ஏன்னா அவங்களுக்கே வந்து ஒரு பீரியட் ஆஃப் டைம் தெரிஞ்சிடும், இந்த கஸ்டமர் கிட்ட போனா என் டைம் தான் வேஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி. ஸோ நான் வந்து என்ன சொல்றேன்னா, நீங்க ஏன் ஒரு ஸ்மார்ட்டா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு பேங்கிங் சேனலே நீங்க பெட்டர் ஆயிடுங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே. சார், இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட்டை செபி ஸ்கோரை பேஸ் பண்ணி பார்கெயின் பண்ணலாம் அப்படின்றத தெரியும் இல்லையா? ஸோ ஒருத்தர் பார்கெயின் பண்ணணும்னா அவருடைய குவாலிட்டி எல்லாம் என்னவா இருந்தால் அந்த பார்கெயினை அந்த பேங்க் அக்செப்ட் பண்ணிக்கும்?
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து எந்த மாதிரியான ஒரு எம்ப்ளாயர் கிட்ட வேலை செய்கிறேன் அப்படிங்கிறது பாயிண்ட் நம்பர் 1.
சரி.
பாயிண்ட் நம்பர் 2 வந்து இது வரைக்கும் நான் ஏதாவது டிஃபால்ட் பண்ணியிருக்கேன். நான் இப்போ நான் வந்து ஒரு 20 வருஷம் ஹோம் லோன் எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்க, 20 இயர்ஸ் ஹோம் லோன் எடுத்திருக்கேன்.
சரி.
ஒரு 10 இயர்ஸ் ஓடி போயிடுச்சு.
ம்.
அண்ட் 10 இயர்ஸில் நான் வந்து எந்த விதமான இஎம்ஐயும் நான் வந்து ஸ்கிப் பண்ணல, எல்லாம் ப்ராப்பராக பண்ணியிருக்கேன்.
சரி.
ஸோ டியர் 1 எம்ப்ளாயர் கிட்ட ஒர்க் பண்ணுறேன், இது வரைக்கும் நான் எந்த விதமான இதுவும் நான் ஸ்கிப் பண்ணலை.
ம்.
மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கிரெடிட் ஸ்கோர் வந்து 750க்கு மேலே இருக்கு, 750க்கு மேலே இருக்கு.
சரி. ம்.
இது மூணு இருந்ததுனாலே நீங்கள் வந்து ஒரு குட் பாரோயரில் போயிடுறீங்க.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ரெக்வஸ்ட் லெட்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். மண்டே மண்டே அன்னைக்கு ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு மேகசின் கிடைக்குது.
ம்.
அந்த 10 ரூபா மேகசின்ல லாஸ்ட் 3 பேஜ், அதாவது ஒரு 20 பக்கம் இருக்குன்னு வச்சுங்களேன், 17வது பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்க home loan interest by various பேங்க்ஸ்னு ஒரு கட்டம் இருக்கும்.
சரி.
அந்த இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும் எந்த பேங்க்ல என்னென்ன இருக்குன்னு.
ஓகே.
நீங்க கூட ஒரு மிரட்டலாமே, பேங்க்கு கூட நீங்க ஒரு மிரட்டலாமே.
ஆ.
நீங்க அதை எடுத்து கட் பண்ணிட்டு, சார் நீங்க எனக்கு இந்த லோன் கொடுத்தா நான் உங்ககிட்ட வந்து நான் கண்டினியூ பண்றேன், அப்படி இல்லைன்னா எனக்கு இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு, நான் உங்ககிட்ட இவ்வளோ நாள் நான் ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கிறேன், நான் ஒரு டியர் 1 கம்பெனியில் ஒர்க் பண்றேன், இது வரைக்கும் எனக்கு ஜென்யூனா எனக்கு வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் குறைங்க, நீங்க லெட்டர் எழுதி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க குறைப்பாங்க.
Okay. ஓகே. Super sir.
ஆனால் சம்டைம் ப்ராசஸிங் ஃபீஸும் வாங்குவாங்க, அதையும் தெரிஞ்சுக்கணும்.
ம், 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 ம்.
அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னா சார் ஒரு 2000 ரூபா ப்ராசஸிங் ஃபீஸ் கொடுங்கன்னு கேட்குற பேங்க்ஸும் இருக்கு.
சார், இப்போ ரீசெண்டாக என்னுடைய தோழி ஒருத்தங்க கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பாக அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஹவுசிங் லோன் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அது நிறைய டாக்குமெண்ட்ஸு அவங்க கிட்ட அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் இல்லை அப்படிங்கிறது காரணமாக Personal Loan எடுத்து வீடை கட்டிட்டாங்க. நிலம் வாங்கி வீடு கட்டிட்டாங்க. ஸோ இப்படி ஹவுசிங் லோனை அவாய்ட் பண்ணிட்டு பர்சனல் லோனில் ஹவுஸ் கட்டுறது அப்படிங்கிறது எப்படி பார்க்குறீங்க?
நான் ஜென்ரலாக வந்து என்ன சொல்லுவேன்னா, இந்த மாதிரி வந்து அது வந்து ஒரு அவசரத்துக்காக, அதாவது அவசரம்னா என்ன சொல்றதுன்னா, அடுத்தவங்க கிட்ட நான் என்கிட்ட ஒரு சொந்த வீடு இருக்கு அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா, சார் டாக்குமெண்டேஷன்ல ப்ராப்ளம் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு, நீங்க ஏன் பேங்க்கு கிட்ட போறீங்க, நீங்க ஏன் வந்து ஒரு NBFCக்கு போகக்கூடாது, நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனிக்கு போயிட்டு ஏன் ஒரு ஹோம் லோன் எடுக்கக்கூடாது?
ம். சரி. சரி. ம்.
நீங்க பர்சனல் லோனா எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா it is very difficult. ஏன்னா அதனுடைய ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியா இருக்கும், உங்களால ப்ரீ க்ளோஸும் பண்ண முடியாது.
ஆ.
ஸோ நான் வந்து அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண தான் பார்ப்பேனே தவிர நான் பர்சனல் லோன் வாங்கி வீடு கட்டுறதுங்கிறதுங்கிறது வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் அவாய்ட் பண்ணுவேன் தான் சொல்லுவேன்.
ஓகே.
ஏன்னா பர்சனல் லோன் அப்படின்னு பார்த்தாலே மினிமம் 11% 12% வந்துடும்.
ம்.
ஹோம் லோன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் 8லேருந்து 9% நீங்கள் வந்து நெகோஷியேட் பண்ண முடியும்னு சொல்லுவேன் சார்.
சரி, இப்போ நான் ஹவுசிங் லோன் வாங்குறேன். ஸோ பேங்க் நமக்கு எங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறது என்னன்னா, லாங் டேர்மாக வச்சுக்கோங்கன்னு சஜஸ்ட் பண்ணுவாங்க. சரி, ஓகே, லாங் டேர்மாக இருக்கட்டும், எனக்கு தான் இஎம்ஐ குறையுதே, மாதம் மாதம் கான்ட்ரிபியூட் பண்ணுறது கம்மியாக இருக்குமேங்க நான் யோசிச்சுட்டு லாங் டேர்மாக எடுத்துடுறேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா இடையில உனக்கு ஒரு லம்சமாக ஒரு அமௌண்ட் வருது. நான் அந்த ஹவுசிங் லோனை அந்த லாங் டேர்ம் பேசிஸில் கண்டினியூ பண்ணுறதா இல்லை அந்த லம்சம் அமௌண்ட்டை கொண்டு போய் போட்டு அந்த லோனை அடைக்கிறது பெஸ்ட்டா?
ஸோ நான் வந்து இதை வந்து ப்ராக்டிக்கலாக நான் வந்து பார்த்துருக்கேன்.
ஆ.
நிறைய பேருக்கு வந்து இந்த லோன் இருக்கிறதே வந்து ஒரு தூக்கத்தை வந்து நிம்மதியாக கொடுக்காது.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
அவங்களுக்கு வந்து காலைல 1ஆம் தேதி ஆச்சுன்னா நான் வேறு இஎம்ஐ கட்டணுமே அப்படின்னு இருக்கும்.
இவன் கட்டணுமே அப்படின்ற.
ஒரு 55,000 கட்டணும், 40,000 கட்டணும் அப்படிங்கிற அந்த ஒரு வலி இருக்கும்.
ஆ.
அண்ட் எல்லாருக்குமே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம இந்த வீட்டுக்கு ஓனர், அட்லீஸ்ட் என்கிட்ட ஒரு டாக்குமெண்ட் வந்துருச்சு அப்படிங்கிறத ஒரு ஒரு இது இருக்கும், ஒரு எமோஷனல் கனெக்டாக கூட இருக்கும்.
ஒரு எமோஷனல் கனெக்டா அவங்க ஃபீல் பண்ண.
ஸோ நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, 70% ஆஃப் the பீப்புளுக்கு, 70% பீப்புளுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் வந்து நீங்கள் ஹோம் லோனை க்ளோஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ ஹோம் லோனை நீங்கள் க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு 70% ஆஃப் the பீப்புளுக்கு சொல்லிடுவேன்.
ஆ ஓகே ஓகே. சரி சரி
இன்னொரு 20% ஆஃப் the பீப்புளுக்கு நான் வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அவங்க வந்து என்னன்னா ஒரு மாடரேட் ரிஸ்க் டேக்கர்னு சொல்லி சொல்லுவேன்.
சரி.
இந்த மாடரேட் ரிஸ்க் டேக்கர்னாக்கா அவங்க ஐடி இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் சம்பளம், இஎம்ஐ வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய் இஎம்ஐ.
ஆ ஆ.
அப்படி பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா, loan to salary பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருது? 25% தான் வருது.
ம்.
ஸோ நான் அப்போ வந்து அவங்ககிட்ட என்ன சொல்லுவேன், சார் நீங்கள் வந்து 25% தான் நீங்கள் கட்டுறீங்க, அதனால வந்து உங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய மேட்டரே கிடையாது.
ஆ
ஆனால் நீங்கள் வர்ற போனஸ் வந்து இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த உக்ரைன் ப்ராப்ளம்லாம் வந்துச்சு, ரஷ்யா ப்ராப்ளம்லாம் வந்தது, போன வாரம் வந்து மார்க்கெட் வந்து டக்குன்னு குறைஞ்சிது அப்படின்னா நான் வந்து இந்த 20% ஆஃப் பீப்புளுக்கு சொல்லுவேன், ஏன் நீங்கள் வந்து ஒரு லிவரேஜ் பண்ணக்கூடாது, அதை வந்து கால்குலேட்டட் லிவரேஜ்னு சொல்லி சொல்லுவேன்.
ஆ. ம். ஓகே. ம்.
ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ரிச் டேட் புவர் டேட் பற்றி பேசணும்.
ம்.
ராபர்ட் கியோசாக்கி அவர் அதில் வந்து லிவரேஜ் பற்றி தான் பேசுறாரு.
சரி.
ஸோ நான் வந்து அந்த 20% ஆஃப் the மக்களுக்கு நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களால் அந்த ரிஸ்க் எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க.
ம்.
இந்த லாஸ்ட் 10% ஆஃப் the பீப்புளுக்கு நீங்கள் கண்டிப்பாக பண்ணவே கூடாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இஎம்ஐ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்கனவே பாசிவ் இன்கம்னு சொல்லுவேன்.
சரி.
பாசிவ் இன்கம்னா என்னன்னா, அவங்க அப்பா வந்து ஒரு 4-5 வீடு வச்சிருப்பாரு, இல்லைன்னா எஸ்டபிள்யூபி மேலே அவருக்கு வந்துட்டே இருக்கும்.
ம். ம்.
இல்லைன்னா எங்கள் அப்பா வந்து ஒரு ரிட்டையர்டு ஸ்கூல் பிரின்சிபலாக இருந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் அப்பாவுக்கு 1 லட்ச ரூபா வருது.
ஆ. சரி.
அப்போது எனக்கு வந்து எனக்கு வேலை போனால் கூட என்னால் இஎம்ஐ கட்ட முடியும், எனக்கு வேலையே இல்லை, ஓகே, என்கிட்ட நிறைய பாசிவ் இன்கம் வருது, பிஸ்னஸ் இன்கம் வருது, டிவிடன் இன்கம் வருது, இன்ட்ரெஸ்ட் இன்கம் வருது அப்படின்னா அவங்க கிட்ட சொல்ல அவசரப்பட்டுலாம் ஹோம், ஏன்னா ஹோம் லோன் அப்படிங்கிறது வந்து 8 to 9% தான்.
ஓகே. சரி.
ஸோ 30% ஆஃப் the people வந்து ஹோம் லோனை வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது.
ஓகே.
ஆனால் நம்மள மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் சாதாரணமாக இருக்கிறவங்களாம் நான் என்ன சொல்லுவேன்னா, போனஸ் வந்ததா 70% இருந்தீங்கன்னா கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணிடுங்க.
கடன் நிர்வாகம் பற்றி ஆரம்பிச்சு நிறைய விஷயங்களை லோன் சார்ந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். Thank you so much.
நன்றி, வணக்கம்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.